நான் யார்? இந்த கேள்வி இப்போ என் மண்டைக்குள்ளே வர்ற விஷயம் கிடையாது. டேய், யாரா நீ? பன்னெண்டு வயசில் முடிவு பண்ண விஷயம். I am a director and actor too. இந்த ஜேர்னி அவ்வளோ ஈஸின்லாம் சொல்லிட முடியாது. ஆஸ் யூஷுவல் சினிமாவை எல்லோரும் ரசிப்பாங்க. பட் சினிமா எடுக்க போகிறேன், டேரக்டர் ஆக போகிறேன்னு சொன்னால் சிரிக்க தான் செய்வாங்க. பட் சினிமா தான் என் பேஷன், அதை நோக்கி தான் நான் ஓட போகிறேன் அப்படிங்கிற என் கோல் மாறலை.
அறிவில்ல.
ஒரு ஷாட் எப்படி வைக்கிறது, எப்படி ஃப்ரேம் செட் பண்ணுறது, லைட் எங்கே தேவை எங்கே தேவையில்லை, லைவ் ஆடியன்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, டேட்ஸ் எப்படி ஷெட்யூல் பண்ணுறது, இது எதுவுமே எனக்கு தெரியாது. நான் அர்ஜுன் ஸ்டார்ட் பண்ணும்போது, yes, my first child before joining professional course.
Hey devil boy, இப்போ நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்? இந்த வேலையை அவன் தொடர்ந்து பார்த்தான்னா அவன் உன்ன மாதிரி தான் ஆவான். அதை தான் இப்போ நான் சொல்ல ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆஃப்டர் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் நிறைய லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணேன். சீனியர்ஸ் கூட ஸ்டோரி டிஸ்கஷன் அண்ட் அவங்களோட ப்ராஜெக்டில் ஹெல்ப் பண்ணேன். அவங்கக்கிட்டேருந்து நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிக்கிட்டேன். அண்டு ப்ரொஃபஷனல்ஸ்கிட்டே இன்ட்ராக்ட் பண்ணி ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆசைப்பட்டது கிடைக்கலனா அதோட பெயினை எக்ஸ்ப்ரெஸ் கூட பண்ணிக்க முடியாது.
இப்போவும் நான் ஒரு பட்டிங் டேரக்டர் தான். இன்னும் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி என்னோடய எமோஷன்ஸ் அண்ட் நான் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் எல்லாத்தையும் ஒரு ஃபுல் ஃபீச்சர் ஃபிலிமாக தியேட்டரில் பார்க்குற வர அதுக்கான எஃபெக்டை நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன்.
உங்களுக்கு எப்படி?
இப்போ சொல்லுங்கள், who am I?